Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல செய்யும் தொழிலே தெய்வம் கட்டுரை தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செய்யும் தொழிலே தெய்வம் கட்டுரை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை பேச்சு போட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குறிப்பு சட்டகம் இல்லாம, டாபிக்ஸ் போடாம, டாபிக் ஹெட்டிங் இல்லாம நீங்க வந்து டைரக்டா இது ஸ்பீச்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குறிப்பு சட்டகம் கண்டிப்பா நீங்க எல்லா கட்டுரையிலையும் நீங்க எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் கட்டாயம் எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம் எதுக்காக எழுதுறோம்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பு சட்டகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன டாபிக்ஸ்லாம் இந்த கட்டுரையில கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ்லாம் நம்ம ஃபர்ஸ்டே ரைட் பண்றதுதான் குறிப்பு சட்டகம் சொல்லுவோம். குறிப்பு சட்டகத்துக்கு எப்பயுமே ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. அதனால கண்டிப்பா குறிப்பு சட்டகம் மிஸ் பண்ணாம எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம்: முன்னுரை, முன்னேற வழி, ஈடுபாடு, மனநிறைவு, மேன்மை, முடிவுரை. முன்னுரை. செய்வன திருந்தச் செய் என்ற ஔவையாரின் வாக்கிற்கிணங்க நாம் எடுத்துக்கொண்ட எந்த தொழிலாக இருந்தாலும் அதனை சரியாகவும் முறையாகவும் செய்வதன் மூலமாக வாழ்வில் உயர்நிலையை அடையலாம் என்பது திண்ணமாகும். உலகத்தில் பல்வேறு வகையான தொழில்கள் காணப்படுகின்றன. இவை இல்லாவிட்டால் இந்த உலகம் சீராக இயங்காது. ஒவ்வொரு மனிதர்களும் இங்கு பிழைத்திருக்க தொழில் என்பது அத்தியாவசியமானதாக இருக்கின்றது. முன்னேற வழி. மனித வாழ்க்கையில் தினமும் அவனது தேவைகளாக உணவு, உடை, உறையுள் மற்றும் இதர தேவைகளை பூர்த்தி செய்ய பணம் தேவைப்படுகின்றது. ஏதாவது ஒரு தொழிலை மனிதன் செய்வதன் வாயிலாகவே மனிதன் இங்கே வாழ முடிகின்றது. உழைப்பு என்பது இல்லாவிட்டால் இங்கு நமக்கு அதற்கேற்ப ஊதியம் கிடைக்காது.
ஆகவே நமக்கு கிடைத்த தொழிலை சரியாக பயன்படுத்தி அதற்கு நமது கடின உழைப்பை செலுத்துவதனால் வாழ்வில் படிப்படியாக நம்மால் முன்னேறிவிட முடியும். நம்மில் பலர் நமக்கு கிடைத்த தொழிலின் மீது அதிகம் அக்கறை கொள்வதில்லை. அதன் கடினத்தன்மைகளை பொறுத்து அதில் நமக்கு சலிப்புத்தன்மையும் உருவாகிவிடும். இதனால் விருப்பமின்றியே இங்கு பலர் தமது தொழில்களை ஆற்றி வருகின்றனர். இதனால் அவர்கள் அந்த துறையில் வெற்றி பெறவோ முன்னேறவோ முடியாமல் போய்விடும். மாறாக தாம் செய்கின்ற வேலையில் அதிக கரிசனையும் ஈடுபாடும் உடையவர்கள் மிகவும் ஆர்வத்தோடு அந்த தொழிலை செய்வதனால் அதற்கான வெகுமதியினையும் புகழையும் அடைகின்றார்கள். அதற்கான வெகுமதியினையும் புகழையும் அடைகின்றார்கள். மனநிறைவு. இன்றைய காலகட்டத்தில் எந்த தொழில் எங்களுக்கு அதிக வருமானத்தை ஈட்டி இன்றைய காலகட்டத்தில் எந்த தொழில் எங்களுக்கு அதிக வருமானத்தை ஈட்டி தருகின்றதோ அதனையே அதிகளவானோர் நாடி செல்வதனை நம்மால் அவதானிக்க முடிகின்றது. இது பணத்தை அதிகம் ஈட்டி தந்தாலும் மன நிம்மதியை தராது. மாறாக நமக்கு மனதுக்கு பிடித்த தொழிலை மகிழ்ச்சியாக செய்வதனால் நமக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் வாழ்வில் உண்டாகும். இதனையே நம் முன்னோர் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று கூறினார்கள். நாம் எந்த தொழிலை ஆற்றினாலும் அதற்கு உண்மை உள்ளவர்களாக இருப்பது சிறப்பு. மேன்மை. நாம் எந்த துறையினை தேர்வு செய்தாலும் அந்த துறையில் சிறப்பு தேர்ச்சி உடையவர்களாக இருக்க வேண்டும். ஒரு துறையில் நாம் வளர்ச்சி அடையவும் அதில் நல்ல பெயரையும் இந்த சமுதாயத்திடையே நல்ல வரவேற்பையும் பெற இது உதவுவதாக அமையும். தனக்கு பொருத்தமான தொழில் எது என்பதை அடையாளம் கண்டு அந்த துறையில் விருப்பத்தோடு கடினமாக உழைத்தால் வாழ்வின் உயரங்களை தொட முடியும் என்பது வெற்றி பெற்ற மனிதர்களுடைய கருத்தாகும். முடிவுரை. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களையும் வாழ்வித்துக் கொண்டிருக்கின்ற தொழில்கள் உன்னதமானவை. அவற்றிற்கு உண்மையுடையவர்களாக அதனை திறம்பட செய்யக்கூடியவர்களாக மனிதர்கள் இருக்கின்ற போது இந்த உலகம் உயரிய நிலையினை அடைந்து கொள்ளும். பிறரை ஏமாற்றாத, வஞ்சிக்காத எல்லா தொழில்களும் மேன்மையானவை. இவற்றினை மதித்து வாழ்வின் உன்னத நிலையினை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.